நம்ம கொடுத்துருவோம். என்ன கொஞ்சம் நஞ்ச இது இல்லை. அட பாய்ங்களே, சரி என்ன இது, என்ன இது? தண்ணி வீட்டு நம்ம சாப்பிட்டு நுர வருது, இவ்வளோ நுர வருது. ஏய் டாபரே வாடா, எவனா இருந்தாலும் வாடா.
ஓகே வரா.
நம்ம இந்த பக்கம் வந்தா என்னால செருப்பு கட்டி அடி. என்ன சோதனைன்னு தெரியலப்பா. இந்த பாரு, நான் வரேன் பாரு, உனக்கு என்ன பண்றேன் பாரு.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
ஆஹா, என்ன இவ்வளவு குழு குழுன்றது
தனியா வர்றதுக்கு பயமாத்தாப்பா இருக்கு.
சென்னையில இவ்வளவு இது இருக்கா? ஐயா ஐயா, இது குளிச்சே ஆகணும் இன்னைக்கு. தக்காளி நானும் பார்க்குறேன், மரத்து நிழல்ல வேற தண்ணி
கிளீனா இருக்குது. நான் பாரு, இன்னைக்கு ஒரு வழி பண்ணிடுறேன். பார், இன்னைக்கு என்ன ஆகான்னு தெரியும்.
நல்லா குளிச்சுட்டு நிம்மதியாக போய் கறியும் சோறும் சாப்பிடணும் இன்னைக்கு. அது மாதிரி இருக்குது. என்னப்பா இது? இதே மாதிரி இடம் நான் சென்னையில் பார்த்ததே கிடையாதப்பா. எங்கப்பா இருக்குது இவ்வளவு? ஏன் தப்பா தண்ணியை பாடுறா. அடாடாடாடாடாடா, அற்புதமான தண்ணியா இருக்குப்பா. சரி, ஒத்தாலவே நான் பாரு. என்னப்பா, ஏன் தப்பா? கொஞ்சம் கூட இது இல்லையே. சுத்தமான தண்ணி, ice water, paneer water, rose water,
என்னென்ன சொல்றான் பாருங்க.
ice water. ஐயோ ஐயோ, சொத்தம்பா. Jolly jolly jolly. ஐயோ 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 ஐயோ,
என் புள்ள இல்லாத வீட்டுல கிழவன் துள்ளி விளையாடுனானா அந்த கதையை எடுத்துன்னு வந்து சொல்றது.
ரொம்ப ஜாலி. சரி, கொஞ்சம் அப்பா. இன்னும் கொஞ்சம் சாம்பல் எதுவும் போடுவோமே. என்ன பண்ணுறது பாரு பாரு. ஐயோ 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 ஐயோ, சாம்பல் போடுறதுக்கு என்ன ஐயா, கொஞ்சம் சாம்பு தான் போட்டேன்.
ஆரம்பிக்கலாங்களா?
ஏ என்ன எக்கச்சக்கமா இது? என்ன கம்பெனி சாம்பியா இது? விளம்பரத்துக்கு விட்டுருக்கானுவா? ஐயோ ஐயோ, இவ்வளவு கொஞ்சம் தான் போட்டேன், இவ்வளவு கூட இருக்குதே. சும்மா சொல்லக்கூடாது. என்ன கம்பெனி சம்பளம் இருந்தாலும் சரி, நம்மளை வந்து கேட்டுக்கிட்டு வாங்குறது மாதிரி நம்ம கொடுத்துருவோம். என்ன கொஞ்சம் நெஞ்ச இது இல்லை.
அட பாய்ங்கள, சரி என்ன இது? என்ன இது? தண்ணி ஊத்துனா கூட சாம்பு நுர வருது, இவ்வளோ நுர வருது. ஏதோ ஒரு சூழ்ச்சி நடக்குது இங்க. அப்பா காக்கா தான் எச்ச விட்டுருக்குதா என்னன்னு தெரியலையே. ஏ மாப்பிள்ள, இங்க ஏதோ சதி நடக்குது மாப்பிள்ள. கொஞ்சம் நஞ்சமா இல்லை, இந்த சாம்பு நஞ்சு இங்கே வச்சிருக்கிறேன், என் தலையில வந்து நுர வருது. இதெல்லாம் தேவையா எனக்கு? நான் பாட்டே சிவனேன்னு வந்தேன், நல்ல இடமா இருக்குன்னு குளிக்கணும்னு ஆரம்பிச்சாதான் பல சோதனையா இருக்கு மாப்பிள்ள. ரெண்டுத்துல இன்னைக்கு பார்த்துனா, ஏய் வாங்க இன்னைக்கு, வாங்க இன்னைக்கு, இன்னைக்கு பாரு, இன்னைக்கு என்ன பண்றேன்னு பாரு. இன்னைக்கு என்னன்னு தெரியலையே, எங்க எப்படி என்ன என் தலையில நுர வருது? சாம்பார் இங்கே இருக்கு, எப்படி நுர வருதுன்னு தெரியல. என்ன பண்றேன்னு தெரியல. சே சே
தெரிஞ்சு போச்சுடா, தெரிஞ்சு போச்சு.
இல்லையே இது? எப்பா கருப்பா, உன் பண்ற வேலையா? சிச்சோ சே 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 சே. இதே மாதிரிலாம் அக்கிரமம் நடக்குது. என்ன இது சோதனையா அது? சே, இது வந்து நல்லாவே இல்லை எனக்கு. இதே மாதிரி இந்த இடத்துக்கு குளிக்க வரக்கூடாது, குளிக்கவே வரக்கூடாதுப்பா. பல பிரச்சனைகள்ல மாட்டிக்கிட்டோம் பிள்ளைங்கப்பா. ஏ காபரப்படாத, ஏய் டாபரு வாடா, எவனா இருந்தாலும் வாடா, பார்த்து என்ன வாடா, ரெண்டுத்துல ஒன்று பார்த்து. காக்கா பழக்கம் டாபர், எந்த டாபரோ இது பண்ற வேலையா இருக்குது. ஏ கம்யூனிட்டி பசங்களை இதே மாதிரி ஏன்டா பண்றீங்க? சே, நான் எவ்வளோ இது பார்த்துருக்கேன். தண்ணி நல்லா இருக்குன்னு வந்தாக்கா இதே மாதிரி அக்கிரமம் பண்றீங்களே. சே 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 சே. ஏய் மாப்பிள்ள, ஏ தவளை வாயா, ஏ கோண வாயா, ஏ கம்பு நாட்டி, இது என்னடா இது? இது என்ன கோலண்டா இது? அட நாய, பிச்சைக்கார நாய, இதே மாதிரி பண்ணாதடா மாப்பிள்ள. இந்த மாதிரி இடத்துக்கு நான் வர மாட்டேன். உன் பேச்ச கேட்டு வந்தாக்க என்னை செருப்பாலே அடிக்கணும். ஆமா, எங்கடா இருக்க நாய? வாடா, முதல்ல வாடா.
என்னடா நடக்குது இங்க? நான் மேல வந்துட்டேன்டா.
ஏன்டா இதே மாதிரி பண்ற? தவளை வாயா, உன் பேச்சை நம்ம கேட்க கூடாதுடா. நான் வந்து குளிக்க வந்தது தப்பு எனக்கு. இதே மாதிரி பண்ற ரொம்ப மோசமா இருக்குது,
டேய், அவன் குடும்பம் காணா போயிரும்.
இது மாதிரி இருக்குது. சே ஏ டாபரே, எங்கடா இருக்கா? ஏன்டா இதை மாதிரி பண்ற? ஐயோ ஐயோ, இங்க வந்தது தப்பா தெரியுதப்பா. சரிப்பட்டு வராது. ஐயோ ஐயோ ஐயோ, நான் என்ன பண்றேன்னு தெரியலையே.
இந்த மாதிரி பண்றிய, எங்க இருக்க? இதே மாதிரி பண்ற. ஐயோ இந்த மாதிரி இந்த பக்கம் வரக்கூடாது. உன் பேச்சை கேட்டு வந்ததே தப்பா போச்சுடா. அதுங்க பாடுறா, இதுக்குன்னு இவ்வளவு அக்கிரமா பண்றது? ஐயோ நான் தெரியாம வந்து மாட்டிக்கிட்டேனே. ஐயோ எப்பா தலையை வலிக்குதா ராஜா? எனக்கு ஒன்றும் பண்ண முடியும்
குருநாதா, இதுக்கு மேல தாங்க முடியாது குருநாதா.
தேவையே இல்லைடா. இதே மாதிரிலாம் பண்ணக்கூடாதுடா. ஒரு நண்பன்ட்ட இந்த மாதிரிலாம் பண்றதா? மாப்பிள்ள நான் வந்து இன்னமா உன் பேச்சே கேட்க மாட்டேன் மாப்பிள்ள. நான் இது கூட கிளம்புறேன், ஊரு கிளம்புறேன். நம்ம அந்த பக்கம் வந்தா என்னால் செருப்பு வச்சு அடி. இங்கே பார்த்தா ஐயோ
ஆனாலும் ரொம்பவும் கிருத்துருவம் முடிச்சு அலையறீங்கடா அந்த ஊர்ல.
இது என்ன சோதனைன்னு தெரியலப்பா. கொஞ்சம் நெஞ்ச பாருப்பா, இது ரத்தத்தை கரைச்சி விடுறது மாதிரி இருக்குப்பா. என்னப்பா இது மாதிரி பண்றீங்களே? கொஞ்சம் நெஞ்ச சோதனை இல்லைப்பா இது வந்து. ஏ மாப்பிள்ள நாயே வாடா, வெளியில வாடா நாயே டாக்டரு. சி இதே மாதிரிலாம் பண்ணக்கூடாதுடா. சி வேணாண்டா. ஏ எங்கடா இருக்க? இதே மாதிரி பண்ணிட்டு முடிஞ்சிருக்கியா? ஏண்டா இதே மாதிரி பண்றிய? நமக்கு எங்க நாய் தான் படுத்து கிடக்குது, நம்ம யாருமே காணுமே. ஏ பண்ற வேலை தானா? உனக்கு ஏத்தி இருக்கா உனக்கு மண்டையில? இந்த மாதிரி நான் உள்ளபடியே பயந்துட்டேன் மாப்பிள்ள.
ஐயோ மாமா, நீ குளிக்கிறக்காண்டி தான் பண்ணி நல்லா குளிச்சு, நீ குளிச்சு ரொம்ப நாளா ஆச்சுல்ல.
குளிக்கிறதுக்குன்னு இதுல பண்றது போலாம் முதல்ல.
இல்லையா இல்லையா, அடிக்காதியா அடிக்காதியா, என்னையா கோவப்படுற? எது ஒரு சின்ன விஷயத்துக்குலாம் கோவப்படலாமா?
கூப்பிடக்கூடாது, கூப்பிட்டு மரியாதை எதுவும் நடக்கக்கூடாது.
ஏன் மாப்பிள்ள, எல்லாம் ஒரு ஜாலி தான்.
ஜாலி தானே? ஜாலிக்கு நான் தான் கிடைச்சேனா?
மச்சான், யாரா இவனுங்க? எங்கிருந்துடா வந்துக்கிறானுங்க?
அட வேணும் சாகலன்னு பாக்குறியா?
ஐயோ.
இவனா வாடி, இப்ப கபடி ஆடலாம் வாடி. கபடி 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 கபடி.